சக்தி,
சிவா சார், நீங்களா கிச்சன் வரைக்கும் வந்திருக்கீங்க? என்ன வேணும்
சக்தி, இப்ப நீ என்ன நிலைமையில இருக்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ப்ளீஸ் இப்படி பறி கொடுத்த மாதிரி பேசாத. உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சார்? சொன்னாலும் சொல்லாட்டியும் நான் பறி கொடுத்தவ தானே.
சக்தி, நான் ஏன் அன்னைக்கு கோயிலுக்கு வரலன்னா இதான் சக்தி நடந்துச்சு. அதனால தான் என்னால் ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியல. உன்னோட ஃபீலிங்ஸ் என்னன்னு எனக்கு புரியுது சக்தி. நான் என்ன விளக்கம் கொடுத்தாலும் தப்பு என் மேலே தான். அதை நான் நியாயப்படுத்த விரும்பல. ஆனால் நான் ஏன் அங்கே வரலன்னு இப்போ உனக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். அந்த சுச்சுவேஷன்ல என் மைண்டு பிளாங்கா இருந்துச்சு. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல சக்தி.
புரியுது சிவா சார். நான் அப்பவே நினைச்சேன், சிவா சார் சொல்லி அந்த இடத்துக்கு வரலனா ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத விஷயத்திலையும் இல்ல பிரச்சனையிலையும் நீங்க மாட்டிக்கிட்டீங்கன்னு நான் நினைச்சேன். ஆனா அந்த பிரச்சனை இப்படி இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல சார். இந்த நேரத்துல நீங்க அனிதா அம்மாவுக்கு ஆறுதலா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அனிதா அம்மாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் சிவா சார். அவங்க சின்ன வயசுல இருந்தே அவங்க வாழ்க்கையே நீங்க தானே ரொம்ப கற்பனை பண்ணி வச்சிருந்தாங்க. அவங்க உங்க மேல வச்சிருந்த அதிகமான பாசத்தினாலதான் என் மேல கூட கோவமா இருந்தாங்க. அவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பாக்குறப்ப மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் நான் உங்களோட வாழ்க்கையில இடையில வந்தவ தானே. அதனாலதான் ஒவ்வொரு தடவையும் நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்றப்போ ஏதோ ஒரு காரணத்துக்காக அது தள்ளி போகுதுன்னு நினைக்கிறேன். நீங்க எதை பத்தியும் யோசிச்சு மனச போட்டு குழப்பிக்காம இப்போதைக்கு நீங்க அனிதாமா கூட இருக்கிறது தான் எனக்கு சரின்னு தோணுது. எனக்கு தெரிஞ்சு உங்களை விட அவங்களுக்கு பெரிய ஆறுதல் வேற எதுவுமே இல்ல சார். உண்மையை சொல்ல போனா அனிதா அம்மாவுக்கு எதுவுமே ஆகாது. ஆனாலும் அவங்களுக்கு எதுவுமே ஆகாம நாம தானே பாத்துக்கணும். அந்த பொறுப்பு நம்ம கிட்ட தானே இருக்கு.
அவங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வாழணும். எனக்கு அனிதா அம்மாவை இப்படி பார்க்கவே பிடிக்கல. அவங்க பழைய மாதிரி என்னை திட்டணும், என் கூட சண்டை போடணும். அந்த மாதிரி இருந்தாதான் சார் நல்லா இருக்கும். அவங்க இப்போ என்கிட்ட சோகமா பேசுறத பாக்குறப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
சக்தி, நான் தெரியாம தான் கேட்கிறேன். எப்பவுமே உனக்கு உன்னை பத்தின நினைப்பே இருக்காதா? கொஞ்சம் கூட சுயநலமா உன்னை பத்தி யோசிக்கவே மாட்டியா? எனக்காகத்தான் நீ கோயில்ல காத்திருந்த. நானும் எந்த காரணமும் சொல்லாம உன்னை காக்க வச்சேன். உன்னை நான் கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியா மறுபடியும் இந்த வீட்டுக்கு கூட்டு வருவேன்னு உங்க வீட்டுல வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்தேன். ஆனா அது எதையுமே நான் பண்ணாம இருக்கேன். ஆனா அந்த கோபம் கூட உனக்கு என் மேல இல்லையா சக்தி?
நான் இல்லைன்னு பொய் சொல்ல மாட்டேன். அந்த வலி இருக்கதான் செய்யும். ஆனா அது வேற. இருந்தாலும் என்னோட சிவா சார் எதுவுமே வேணும்னு பண்ண மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எப்பவுமே நீங்க என்ன வேணும்னே கஷ்டப்படுத்தினதில்ல. அதையும் தாண்டி ஏதாவது ஒரு சூழ்நிலையில நீங்க என்ன கஷ்டப்படுத்தினாலும் நீங்க நீங்களா இல்லைன்னு நான் புரிஞ்சுப்பேன் சிவா சார்.
என்னை பத்தி எனக்கே முழுசா புரிஞ்சிக்க முடியாதப்ப நீ எப்படி என்னை இவ்வளவு தூரம் புரிஞ்சு வச்சிருக்க?
சிவா சார், நான் உங்க பொண்டாட்டி சார். என்னோட புருஷனை பத்தி எனக்கு தெரியாதா?